வாங்கினதெல்லாம் போதும் மாமா.
சரி ஓடி போ, நீ போ. அப்பாவி பொண்ணு ஓடு.
பரவாயில்ல, நார்மல் ஆகுது.
வாடா நல்லவனே.
அண்ணா,
ஏய் சீ, அண்ணான்னு சொல்லாத.
ஏன்னா
ஒரு நாட்டு இளவரசன் நீ இப்பேற்பட்ட தவறு செய்யலாமா?
அண்ணா, நீங்கள் கப்ப பணத்தை வசூலிக்க செல்லும் பொழுது நானும் நாட்டு மக்கள் குறை தீர்க்க சென்றிருந்தேன்.
ம்.
கடைசியாக சென்றது கணிகர் வீதி.
கணிகர் வீதி
கணிகர் வீதியிலே மீன்விழி என்ற ஒரு பெண்ணை பார்த்தேன்.
பார்த்து
அவ கண்ணுல மைய வச்சு மயக்கினாலோ இல்ல சாப்பாட்டுல எதனா கலந்து குத்துட்டாலோ தெரியல. அவளே கதி இருந்துட்டேன். இருந்தாலும் என்ன செய்வது, அவளால் நாடகத்தை எழுந்தேன். என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணா.
சரி, தவறு செய்தவர்களுக்கு தண்டனை உண்டு. எப்படி நான் தண்டிப்பது?
மரத்துல கட்டி போட்டு ஒரு நூறு அடி அடிச்சுட்டு சவுக்குல
மரத்துல கட்டி போட்டு அடிச்சா கூட நாட்டு மகளுக்கு என்ன குறை சொல்லுவாங்களே, தம்பி மொல்லமா அடிச்சான் மரம் தானே கூட்டா அப்ப செத்துட்டா அப்புறம் எப்படி தண்டனைக்கு?
ஒரு நூறு அடி வேற மரம் குத்துரு.
அப்படி இல்லை, இதோ இருக்க நாட்டு மக்களிடத்தில் மன்னிப்பு கேட்கலாம். போடா கேளு.
மன்னிப்பா, யார் வாய் திறக்க போறாங்க? நாட்டு மக்களே, நான் செய்த தவறுக்கு அனைவரும் என்னை மன்னித்து விடுங்கள்.
அதான் மன்னிச்சாங்கன்னா உன்னை விட்டுறேன்.
போதுமாண்ணா?
என்னப்பா ஓட்டா கேக்குற? அவங்க கூட அப்படித்தான் உங்க பொண்ணான ஓட்டுகளை எங்களுக்கே போட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. ஏய் அம்மா தாயே, நான் செய்த தவறுக்கு என்னை மன்னித்து விடுங்களாம் கேளாம்.
அம்மா, அம்மா,
சொல்லி கொடுங்க, சொல்லி கொடுக்கணுமா? என்ன சொல்லி கொடுக்கணுமா? ஒழுங்கா சொல்லுங்க.
அம்மா தாயி, நான்
ஏய் அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாருக்கிட்ட கேளு.
அம்மா தாயி, அனைவரும் என்னை மன்னித்து விடுங்கள்.
ஆ ஆ
நான் செய்த தவறுக்கு போதுமாண்ணா?
யாராவது ஒருத்தர் கூட சொல்லியப்பா.
எல்லாம் தூங்குங்க,
சரியம்மா, மன்னிச்சு விட்டுலாமா?
எப்படிமா மன்னிப்பாங்க அவரை?
எல்லாரும் தூ
எப்படி மன்னிப்பாங்க அவரை?
எல்லாரும் தூங்க கலகத்துல இருக்கிறாங்க. எங்க நம்ம மன்னிக்கிறது?
ஓ,
எப்படி மன்னிப்பாங்க அவரை?
மன்னிக்க முடியாத குற்றம்.
ஆ,
ஏன்னா அவன் செய்த அப்பேற்பட்டது. நாடு நகர உப்பு சட்டி வருவோடு எழுதி கொடுத்தியே, அதை அதை விடு.
அது எழுதி வாங்கிட்டு வர சொல்லு.
இவன் ஒரு முட்டாளு, அதை எழுதி வான போது அவன் ஒரு முட்டாளு. பாட்டன் சொத்து பேரனை கொண்டுதான். மூத்தவன் நான் இருக்கும் போது இளையவன் எப்படி கையெழுத்து போட்ட செல்லுபடியாக அறிவு உனக்கு? டேய் சரி போகட்ட விடு, அது பாரு போடா உள்ளன்றான். டேய் பழிக்கு பழி வாடா, உனக்கு தெரியாதல்ல, வாடா.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள். உழைக்கும் தோழர்களே ஒன்று
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், பாருங்கள். ஏழு பள்ளம் இல்லாத சமுதாயம் வாழ என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கொஞ்சம் நன்மை கேளுங்கள். அண்ணா சொன்ன வழி கொஞ்சம் நன்மை கேளுங்கள்.
நீங்க நல்லா இருக்க நாடு முன்னேறே, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா
இருக்கணும் நாடு முன்னேறு.
பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாழும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போது இன்பம். பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போது பேராசையாலே வந்த துன்பம்
பேராசையாலே வந்த துன்ப துயர் எனக்கில் இல்லை,
பேராசையாலே வந்த துன்பம்
அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை.
நீங்க நல்லா இருக்கணும்.
நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளில் வாழ்வு முன்னேறு. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேறு.
காற்றும் நீரும் மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடந்தது.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவி கிடக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருந்தது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடந்தது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம்
மனிதனிதயமே பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனிதனிதயமே.
பிரிவுமாறி வறுமை வந்தால்
அமைதி நிலவுமே, அமைதி நிலவும். நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேறு. இந்த நாட்டில் உள்ள ஏழைகளில் வாழ்வு முன்னேறு.
நதியை போலே நாமும் நடந்து பலன் பெற வேண்டும். இங்கே
கடலை போல விரிந்த மனது இருந்திட வேண்டும். நதியை போலே நாமும் நடந்து பலன் பெற வேண்டும். கடலை போல விரிந்த மனது இருந்திட வேண்டும்,
நதியை போலே நாமும் நடந்து பலன் பெற வேண்டும். இங்கே கடலை போலே விரிந்த மனது இருந்திட வேண்டும். வானை போல பிறருக்காக,
அழுதிட வேண்டும். வட போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
வானை போல பிறருக்காக இங்கு வாழும் ஏழை மலர்ந்த முகத்தில் பலன் பெற வேண்டும். வாழ்க்கை
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேறு. இந்த நாட்டில் உள்ள ஏழைகளில் வாழ்வு முன்னேறு. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேறு.
வணக்கம். இந்த சத்திய நாட்டை இந்த முரளிதான் ஆள வேண்டும். அனைவரையும் ஒழித்து கட்டிவிட்டோம். ஆனால் பத்திரத்தோடு வருகிற சொன்னால் என்னுடைய மனைவி வேண்மணி இதுவரைக்கும் காணவில்லை. வருகிறார் என்று பார்க்க வேண்டும்.
ராசாக்கே
ராசாத்தி மனசிலே இந்த ராசா உன் நினைப்பு தான். புது நேசுவ உண்டானது இரு நெஞ்சு கொண்டாடுது. புது நேசுவ உண்டானது ஒரு நெஞ்சு கொண்டாடுது. ராசாத்தி மனசிலே இந்த ராசா உன் நினைப்பு தான்.
நல்லபடியா முடிஞ்சுதா போன வேலை? சரி சரி. என்னங்க எங்க வீட்டுக்காரர் பாத்தீங்களா?
இந்த கண்ணா ஆபரேஷன் உட்காந்து உட்காந்து
போ குட்டியாங்க போ.
Hi baby, Hi செலா, வருவா வருவா வருவா.
hi uncle. Hi
செல்லக்குட்டி எப்படி இருக்க?
hi uncle, நல்லா இருக்கேன்.
அடடடா,
ஆனா நீங்க சொன்னபடி இந்த நாடகர மத்தினுமே உப்புச்சட்டி வரவோடு எழுதி வாங்கி வந்துட்டேன்.
ஏய் உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
ஆ
ஒரு வேலை சொன்னா சும்மா அப்படியே எள்ளுனா என்ன இருக்கிறதால நீ என்ன யார கேக்குற?
ஆ இல்லைங்க, இப்போ நல்ல வேலை.
ஏய் இப்போ நீயும் நானும் அந்த நாட்டை ஆள போறோமா இல்ல அவனிட்டுமா நீ ஆள போறியா?
ஆமா. ஐயோ அப்படிலாம் நான் செய்வேனா?
அப்படியா?
நல்ல முறையில நான் இந்த நாட்டை ஆள்வ ஆள்வ வேண்டும் என்பதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
அடடடடா. மீன்பிடி, இந்த சத்தியபுர நாட்டுக்கு இனி முதற்கொண்டு நீதான் மகாராணி, நான் தான் மகாராஜா.
அத்தான். ஆமா அத்தான்.
சந்தோஷமா வாழ வேண்டும். இருந்தாலும் அந்த பத்திரம் சொன்ன பத்திரம்
இருந்தாலும் பத்திரம் பத்திரமா பீரோல இருக்குங்க.
ஆ பீரோல இருக்குதா?
ஆமா, எழுதி வாங்கிட்டு பீரோல வச்சிருக்கிறேன்.
மீன்பிடி, ஒரு பெண்களுக்கு ஆபத்து எதனால வருது தெரியுமா?
எதனால?
அவள் மீது உள்ள சொத்து. அதனால அந்த பத்திரத்தை என்கிட்ட கொடுத்துரு, நான் பத்திரமா வச்சுக்கிறேன்.
பரவாயில்ல, பொம்பளைங்க கிட்ட இருந்தாலும் சேப்பா தான் இருக்கும், நாங்க பாத்துக்கிறோம், என் கிட்ட இருக்கட்டும்.
ஏண்டியா பத்திரம் பொம்பளை காட்ட இருந்தா சேப்பா இருக்கும், என் கடந்த கருப்பா இருக்குமா? ஏய் வேணாண்டியா, நான் சொல்றது கேளு.
இவ்வள
ஏன் போய் கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வரது நானு, நீ ஏத்தி வச்சு உக்காந்து நிப்பியா?
அதனால கொடுக்க மாட்டேன்.
கொடுக்க முடியாது.
ஏய் வேணாமா, பத்திரத்தை கொடுத்துட்டா நம்ம ரெண்டு பேரும் இப்போ அயல் நாட்டுக்கு ரெண்டு டிக்கெட் வாங்கிருக்கிறோம்.
போடாடே, அங்கேயா இருந்தா என்ன கூட்டி வைப்படா டாபுரியா.
கூட்டி வைப்பான்
ஆமா, அப்படின்னு நான் கட்ட பொண்டாட்டின்னு பார்க்காம கூட அடுத்தவங்க கூட்டி வச்சு டாபுரு தானே நீ.
நீ பத்திரம் கொடுத்தா இப்போ உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பாரு.
எனக்கு தேவையே இல்லை, வாணா.
நல்லா சாப்பிட்டீங்க.
டேய், அந்த ஆள் சொல்றாங்கன்னா ஜிப்பு மூடுறாங்க பாரு. ஜிப்பு மூடு.
ஹாய் மீன்பிடி, பத்திரத்தை எனக்கு கொடுக்க போறியா இல்லையா?
தர முடியாது, முடியாது.
முடியாது. என்ன ஒரு ஆணவம்! என்ன சொன்னாய்? புத்தி கெட்ட நாயே, புத்தி கெட்ட நாயே, என்ன வாங்கி கொள்ள முடியாதா?
சொன்ன வாயை கொஞ்சம் மூடுவாய், நீ ஆறு பேரும் பக்கம் ஓடுவாய். சொன்ன வாயை கொஞ்சம் மூடுவாய், நீ ஆறு பேரும் பக்கம் ஓடுவாய்.
சொன்ன வாயை கொஞ்சம் மூடு வாய், உன் சோத்து முடிக்கணும் ஓடு.
ஏண்டியா?
குத்துரு
ஆ குத்துறியா? குத்துறியா? அதுக்கு முன்னாடி நான் ஒண்ணு குத்துறேன். யாட்டி திருக்கல யாரா கேட்டாங்களா உன்ன?
ஐயோ அது மொக்கு மொக்குன்னு உயிதுங்க.
எப்படியா?
மொக்கு மொக்கு.
முக்கு முக்கு நவீதா என்ன பாக்கலையா?
ஐயா அப்பா கொல்ல
வீதா?
ஐயா சத்தியமா கால் மேல அடிக்க மாட்டேங்க.
பையன் எட்டி எட்டி அடிக்கிறான் பாருங்கம்மா.
ஏய், யாரு குள்ள பையன்? அன்னைக்கு ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து விளையாடும் போது குள்ள பையன் தெரியலையா எனக்கு? அப்படி வச்சா அப்படி வச்சா
இல்ல இல்ல இல்ல
சத்தியமா நீ அடிக்க மாட்டேப்பா.
பத்திரத்தை குத்துறியா? பத்திரத்தை குத்துறியா?
குத்துற.
எத்தா
வாயில சொன்னா போதுமா?
ஆனா ஒண்ணு, நீ இப்போதைக்கு எனக்கு நீ தான் குலதெய்வம்.
அப்படியா?
உன்னை வேண்டிக்கின்னு மூணு வாட்டி வள வந்து குத்துற.
என்ன வேண்ட போற? என்ன வேண்ட போற?
ஆமா சீனிவாசா
வேண்டிக்கோ. ஏய், யாரா யார கூப்பிடுறா?
போடு போடு போடு. இல்ல இல்ல நீங்க கம்பெனி ஆசிரியர் சீனிவாசன்.
சரி, இப்ப யாரு?
உங்களே இல்ல, அந்த ஏழு மலையின் மீது அமர்ந்திருக்கின்றார்.
அடே எம்பெருமா, சரி ஆகட்டும், ஓடி வா.
நாளை நாளன்னைக்கு வர போறோம்ல சீனிவாசா.
சரி ஆகட்டும் மாடி. ஏய் ஆகட்டும்.
ஏழுமலை சீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா. பரங்கிதாமா கோவிந்தா.